பூண்டை ஊக்கில் குத்துறீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களோட டெய்லி லைஃப்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் சொல்ல போகிற எல்லா ஐடியாவும் கிச்சன் லைஃபுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப்புக்கு கொஞ்சமாக டெட்டால் எடுத்திருக்கேன். டெட்டாலோட மூடியிலேயே ஒரு அரை மூடி அளவு டெட்டால் எடுத்திருக்கேன். இந்த டெட்டால் கூட ஒரு அரை மூடி அளவு லைசால் எடுத்திருக்கேன். டெட்டால், லைசால் இது எல்லாமே ஒரு பெஸ்ட்டான க்ளீனிங் ஏஜென்ட்டுங்க. நம்ம வீட்டில் டெய்லி லைஃப்பில் க்ளீன் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு ரெண்டு பொருட்கள் பயன்படுத்தி ஒரு சூப்பரான க்ளீனிங் ஐடியா தான் பார்க்க போகிறோம். இது கூட ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கரைசலை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பழைய துணி எடுத்துக்கோங்க. ஒரு சிரட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சிரட்டையை அந்த துணியில் இந்த மாதிரி கவிழ்த்து வைங்க. இப்போ இந்த துணியோட 4 கார்னரையும் இந்த மாதிரி உங்களோட கைகள் பயன்படுத்தி நல்லா சுற்றி எடுத்தீங்கன்னா இப்போ இந்த சிரட்டையோட அந்த வாய்ப்பகுதி நல்லா இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்குங்க. அதை நம்ம ரெடி பண்ண அந்த கரைசலில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. லேசாக கைகளை ப்ரெஸ் பண்ணி அந்த தண்ணியை வடித்து எடுத்துருங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற சோஃபா தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். சோஃபாவில் நம்ம தொடர்ந்து உட்காரும்போது தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நம்ம உடம்புல இருக்க வேர்வையெல்லாம் பட்டு அதில் நிறைய பேட் ஸ்மெல்லு, நிறைய கிருமிகள்லாம் இருக்குங்க. உங்கள் வீட்டில் செல்ல பிராணிகள், நாய் பூனைலாம் வளர்க்குறீங்கன்னா அதில் ஏதாவது யூரின் போயிடுச்சுனாலும் ரொம்ப பேடாக ஸ்மெல் வருங்க. சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கூட குழந்தைங்க இதில் யூரின் போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சோஃபாவை நம்ம க்ளீன் பண்ணுறது அவசியம். இந்த சோஃபாவை ரொம்ப எளிமையான முறையில் க்ளீன் பண்ணுற சிரட்டையை இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுங்கள். நம்ம பயன்படுத்தின டெட்டால், லைசால்லாம் நல்லாவே க்ளீன் பண்ணோம். இந்த மெத்தடில் நீங்கள் அந்த சோஃபா ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். பக்கத்தில் அந்த தண்ணியை வச்சுட்டு தொட்டு தொட்டு க்ளீன் பண்ணி எடுங்கங்க. நல்லா சோஃபா ஃபுல்லாகவே இதே மெத்தடில் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு முறை செஞ்ச பிறகு இதை நீங்கள் இந்த லிக்விடை மறுபடி பயன்படுத்தாதீங்க. இப்படி துணிகளுக்கெல்லாம் நம்ம கடைசியாக நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணுவோமோ அதே போல் தாங்க. இப்போ இந்த துணியை நல்லா அலசி எடுத்துருங்க. இந்த தண்ணியை கீழே கொட்டிடுங்க. இப்போ நல்லா வெது வெதுன்னு இருக்க சுடு தண்ணியை எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அதில் கொஞ்சம் கம்ஃபர்ட் கூட சேர்த்துக்கலாம். மறுபடியும் இந்த சிரட்டையில் துணியை மாட்டிட்டு ஃபைனலாக ஒரு முறை சோஃபா ஃபுல்லாக தொடச்சிடுங்க. சோஃபா மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற அழுக்கு மெத்தையிலையும் குழந்தைங்க யூரின் போயிட்டாங்கனாலும் டக்குன்னு இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாம். சோஃபா மெத்தையெல்லாம் ஒரு சில நேரம் வெளியில் வெயிலில் வைக்க கஷ்டமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட டைமில் நீங்கள் டக்குன்னு இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம வீட்டில் அரிசி டப்பாவில் அரிசி கொட்டி வச்சுருப்போம். கொஞ்ச நாள் ஆக ஆக அரிசியில் வாஷ் பண்ணும்போது கருப்பு கருப்பாக வண்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட டைமில் அந்த வண்டை க்ளீன் பண்ணுறது சிரமமாக இருக்கும். அந்த வண்டு தானாக வெளியில் போகிறதுக்கு நீங்கள் எந்த டப்பாவில் அரிசி கொட்டுறீங்களோ அந்த டப்பாவில் இருக்க அரிசி காலி பண்ணிவிடுங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அது உள்ள கொஞ்சமாக வினிகரை இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. வினிகர் ஊற்றின பிறகு ஒரு துணி வச்சு அந்த வினிகரை அந்த பாத்திரம் ஃபுல்லாக தேய்ச்சி கொடுத்துருங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல வச்சிடுங்க.
வினிகரோட ஈரத்தன்மை தாங்க போயிருக்கும். ஆனால் வினிகரோட அந்த ஸ்மெல் அந்த டப்பாவில் அப்படியே இருக்கும். இப்போ நீங்கள் அரிசி அதில் கொட்டி வைங்க. அரிசி கொட்டின பிறகு டப்பாவை க்ளோஸ் பண்ணக்கூடாது, ஓப்பன்லேயே வைங்க. நிழல்லையே வச்சாலே போதுங்க. அந்த வினிகரோட வாடைக்கு உள்ளே இருக்கிற வண்டெல்லாம் வெளியில் போயிடும். நம்ம வீட்டில் முட்டை கிரேவியெல்லாம் செய்கிறோன்னா இந்த மாதிரி முட்டையை ரெண்டாக வெட்டி கிரேவியில் போடுவோம். எப்பயுமே முட்டையை கத்தியால் கட் பண்ணிங்கன்னா முட்டை சில நேரம் வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக வந்துடும். இந்த மாதிரி சின்னதாக இருக்கிற நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூல் பயன்படுத்தி இது போல் ரெண்டாக நீங்கள் பிளந்து எடுத்தீங்கன்னா மஞ்சள் கரு வெள்ளைக்கரு தனியாக பிரிஞ்சு போகாதுங்க, ஈவனாக கட் ஆகும். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் கட் பண்ணலாம். கத்தி பயன்படுத்தாமல் நூல் பயன்படுத்தி கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சமையல் அறையிலேயே நம்ம உடம்புக்கு தேவையான நோய்கள் வராமல் பாதுகாக்கிறதுக்கு பலவிதமான பொருட்கள் இருக்குங்க. அதில் ரொம்ப முக்கியமான பொருள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பூண்டு தாங்க. பூண்டை உங்களோட தினசரி வாழ்க்கையில் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது பலவிதமான நன்மைகள் இருக்குது. குறிப்பாக இதய நோய்கள் போன்ற பிரச்சனைகள் வராமல் தவிர்க்குங்க. அது மட்டும் இல்லைங்க, லேட்டஸ்ட்டாக ஒரு ஆராய்ச்சியில் கேன்சர் வராமல் கூட பார்த்துக்குதுங்க. இந்த பூண்டில் பலவித நன்மைகள் இருக்குது. பூண்டை நம்ம இது மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒரு சில பேருக்கு வயிறு ஒரு 40 வயசுக்கு மேலே தொப்பை போடுங்க. இந்த தொப்பைக்கு காரணம் நம்ம ஒழுங்கான முறையில் சாப்பாடு எடுத்துக்காதது, ஒழுங்கான முறையில் உடம்புக்கு தேவையான எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறதுன்னு பல விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்டவங்க உங்கள் உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு பூண்டை தினசரி வாழ்க்கையில் இது போல் பயன்படுத்துங்க. நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். உங்களோட தொப்பை நாளுக்கு நாள் பெருசாயிட்டு போகுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை உடனடியாக செய்யுங்க. தொப்பை அப்படியே உங்களுக்கு கரைய ஆரம்பிக்கும். இப்போ நான் இதை பயன்படுத்துறதுக்கு ஒரே ஒரு ஊக்கு எடுத்திருக்கேன். இந்த ஊக்கை இது போல் நல்லா வளைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உதிர்த்து வச்சுருக்க அந்த பூண்டை இதில் மாட்டி விட போகிறேன். நான் இதில் பூண்டை தோலோடு தான் மாட்டியிருக்கேன், தோலோடு தான் மாட்டணும். நான் இப்போ ஒரே ஒரு பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். ஆமாங்க, ஒருத்தருக்கு ஒரே ஒரு பல் பூண்டு போதுங்க. இந்த பூண்டு பல்லை இந்த மாதிரி ஊக்கில் மாட்டின பிறகு நெருப்பில் இது மாதிரி ஒரு 2 செகண்ட் மாட்டி எடுங்க. ரொம்ப கரிச்சிடாதீங்கங்க, அந்த லேசாக சூடு ஏறினால் போதும். அதன் பிறகு நெருப்புலேருந்து பூண்டை வெளியில் எடுத்துருங்கங்க. இப்போ இந்த பூண்டு பல்லை தனியாக இந்த மாதிரி ஊக்குலேருந்து கலட்டி எடுங்க. கைகளில் சுட்டுக்காமல் ஒரு கத்தியோ ஸ்பூனோ வச்சு எடுத்துருங்க. இப்போ அந்த பூண்டோட மேலே இருக்கிற தோலை தனியாக உரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், பூண்டை டைரெக்டாக தோல் உரிச்சிட்டே நெருப்பில் காட்டலாமேன்னு. அப்படி செஞ்சிங்கன்னா பூண்டு ஓவராக குக் ஆகிடும். பூண்டை பச்சையாக சாப்பிட்றது தான் உடம்புக்கு நல்லது. ஆனால் ஒரு சில பேருக்கு பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மெத்தடில் செய்யுங்க. இப்போ பூண்டு உங்களுக்கு ஆஃப் குக் ஆகிருக்கும். இதை நீங்கள் எப்போ சாப்பிடணும்னு சொல்கிறேன். நைட்டு சாப்பாடு சாப்பிட்ட பிறகு ஒரு 1 மணி நேரம் கழித்து இந்த பூண்டு பல்லை நல்லா சவிச்சு, அதாவது மென்று சாப்பிடுங்க. இதை சாப்பிட்ட பிறகு 15 நிமிஷம் கழித்து நல்லா சூடான தண்ணி, டீ காஃபிலாம் குடிப்பீங்களா, அந்த சூடுக்கு தண்ணியை சிப் பண்ணி குடிங்கங்க. தொடர்ந்து செய்யும்போது தொப்பை குறையும், மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும், கேஸ்ட்ரிக் பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லைங்க, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல நல்ல ரத்த ஓட்டத்துக்கும் ரத்த குழாய்கள் சுருங்காமல் இருக்கிறதுக்கும் இந்த பூண்டு ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. ஒரே ஒரு பூண்டை தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தி பயனடைங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்புங்க. வெங்காயம் இது போல் கட் பண்ணிங்கன்னா வெங்காயம் குயிக்காக வதங்கும், அதிக அளவு எண்ணெய் தேவைப்படாது. ஒரு சில ரெசிபியில் நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வதக்கிறதா இருக்கும். ஏன்னா எண்ணெய் ஊற்றுனாதான் வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வரும்னு நினப்போம். இனி வெங்காயத்தை இந்த மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா குறைவான டைமில் வெங்காயம் வெந்து வரும். அது மட்டும் இல்லை, அதிக அளவு எண்ணெய் ஊற்றணுங்கிற அவசியமும் இருக்காது. வெங்காயத்தை தோல் உரித்து வாஷ் பண்ண பிறகு வெங்காயத்தோட பேக் சைடில் திருப்பிட்டு இந்த மாதிரி உங்கள் கைகளில் பிடிச்சிட்டு நல்லா கத்தியை வச்சு கொத்தி கொத்தி எடுங்கங்க. நல்லா கேப் விடாமல் அங்கங்கே இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. இதே போல் மேல் சைட்லேயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப பொடி பொடியாக வருங்க. நம்ம சாப்பர்லலாம் கட் பண்ணோன்னா எப்படி பொடி பொடியாக இருக்குமோ அந்த மெத்தடில் இருக்கும். இந்த மாதிரி பொடி பொடியான வெங்காயம் எண்ணெயில் வதக்கும் போது அதிக அளவு எண்ணெயை உரியாது, அதிக அளவு சமைக்கிறதுக்கு நேரமும் எடுத்துக்காது, டக்குன்னு வதங்கிடுங்க. இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி வதக்கி பாருங்க, நீங்கள் ரொம்ப சட்டுன்னு சமையல் வேலையே முடிச்சிருவீங்க குறைவான எண்ணெயில். அடுத்து கிச்சனில் லேடிஸ் கஷ்டப்படுற ஒரு விஷயம்னா இதுதாங்க. கத்தியோட ஷார்ப்னஸ் நாளுக்கு நாள் குறைஞ்சிரும். அந்த மாதிரி கத்தியோட ஷார்ப்னஸ் குறைஞ்சிருச்சுன்னா அது ரொம்பவே டேஞ்சர். கத்தி ஷார்ப்பாக இருந்து வெட்டுறதை விட ஷார்ப் இல்லாத கத்தி நம்ம கைகளை ரொம்ப மோசமாக வெட்டுங்க. அதனால கத்தியை எப்பயுமே ஷார்ப்னஸோடு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். டெய்லி நம்ம கத்தி பயன்படுத்துவோம், டெய்லி கத்தியை வாஷ் பண்ணுவோம், டெய்லி தண்ணியில் போட்டு அலசுவோம். இதனாலேயே கத்தியோட ஷார்ப்னஸ் குறைஞ்சு போயிடுங்க. அப்போ கத்தியை வாஷ் பண்ணாமல் எப்படி தான் பயன்படுத்துறதுன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கத்தியை வாஷ் பண்ணி தாங்க ஆகணும். அதனால வாஷ் பண்ண பிறகு நல்லா தொடச்சிருங்க. ஈரம் இல்லாதவாறு தொடச்சிட்டு இந்த மாதிரி உப்புத்தூளை அந்த கத்தி மேலே பூசி விடுங்க. கத்தியோட மேல் சைடு பூசியிருக்கேன், அதாவது கத்தியோட ரெண்டு சைடும் இதே மாதிரி பூசணும். லேசாக உங்கள் கைகளால் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. கைகளுக்கு பதிலாக நீங்கள் ஃபாயில் பேப்பர் வச்சுருக்கீங்கன்னா அது பயன்படுத்தி கூட தேய்ச்சி விடலாம். இந்த மாதிரி உப்பு பயன்படுத்தி நம்ம தேய்க்கிறதுனால கத்தியோட ஷார்ப்னஸ் குறையவே குறையாது. நம்ம அடிக்கடி இதை சாணம் பிடிக்கணுங்கிற தேவையும் இருக்காது. நான் சொன்ன எல்லா ஐடியாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.